இந்தா
என்னது இது?
போனஸ்.
ஏய், போனஸ் வந்துச்சா? சொல்லவே இல்ல. என்ன நாலு ரூபா தான் இருக்கு?
இல்லப்பா, கடை சேர்ந்து ஆறு மாசம் தான்ப்பா ஆகுது. இப்ப பாதி போனஸ் தானே தருவாங்க. அவங்கள என்ன கேட்க முடியும் நானு? அவங்க கொடுக்கறதும் நியாயம் தானே.
சுப்பா எப்பா, நான் எத்தனை தடவை சொல்றது, இது உன்னோட பிரச்சனை. எனக்கு தீபாவளிக்கு நான் கேட்ட அமௌண்ட் எனக்கு வேணும், அவ்வளவுதான். இதெல்லாம் வச்சுனா நான் ஓட்ட முடியாது.
சரி, நான் யார்ட்டையாவது காசு கேட்டு பாக்குறேன்.
முதல்ல இந்த வீட்டுல ஒரு ஏசி இருக்கா? எப்படி வேகுது பாத்தியா? ஆ, அதுக்கு முதல் ஒரு வழி பண்றியா? இதுக்கு நான் என்னென்ன கேட்டிருந்தேன்? என் ட்ரெஸ் வேணும், அசசரிஸ் வாங்கணும், ஹேருக்கு எல்லாமே பண்ணணும்னு சொல்லி நான் உன்கிட்ட அமௌண்ட் கேட்டிருந்தேன். நீ இப்படியே சும்மா சும்மா எப்ப பார்த்தாலும் சொல்லாத, அது உன்னோட பிரச்சனை. எனக்கு அமௌண்ட் வேணும், அவ்வளவுதான்.
கொஞ்சம் பொறுத்துக்க, ஏன் இருக்கிறத வச்சு செலவு பண்ண கொஞ்சம்.
என்ன இருக்கிற வச்சு செலவு பண்ணு? இன்னும் எத்தனை வருஷம் இப்படி என்னால ஓட்ட முடியும்? இருக்கிற வச்சு செலவு பண்ணு, அது கேட்டா இருக்கிற வச்சு செலவு பண்ணு, இதை கேட்டா இதுக்கு வச்சு செலவு பண்ணு. என்ன எனக்கு வேணும்? நீ என்கிட்ட போய் கடன் கூட வாங்கு, என்னால அப்படி இருக்க முடியாது.
சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேன்றா. என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியல.
சரி, ஏன்டா அந்த வீட்டுல வாழ்றோன் இருக்கு. ஒரு பத்தாயிரம் ரூபாய் முழுசா ஒரு பத்தாயிரம் ரூபாய் உன்னால கொடுக்க முடியுமா? ஆ, என்ன பொழப்பு உன்னோட. சரி பா, அமௌண்ட் ரெடி பண்ணிட்டீங்களா? எனக்கு ஜிபேல மாத்தி விட்டுறீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்க, நான் ஷாப்பிங் போகணும். என்ன முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க? அமௌண்ட் ரெடி பண்ணீங்களா இல்லையா? ஏய், நான் சொல்லிட்டு போய் அரை மணி நேரம் ஆச்சு. நீ இப்படியே உட்கார்ந்துருந்தா எப்படி அமௌண்ட் வரும்? வெளியே போய் கேட்டா தானே அமௌண்ட் வரும். இல்ல யாருக்கா போன் பண்ணியா நீ? ஆஹ் இப்படியே இரு, என்ன வருஷம் ஃபுல்லா இப்படியே இருந்தே நான் இப்படியே உன்னை திட்டிட்டே இருப்பேன், நீ ஹீன்னு போயிட்டே இரு. என்ன எனக்கு எவ்வளவு ஷாப்பிங் இருக்கு தெரியுமா? வாட்ச் வாங்கணும், தோடு வாங்கணும், வளையல் வாங்கணும், ட்ரெஸ் எடுக்கணும், பேண்ட் எடுக்கணும். எனக்கு ஒரு சென்ட் கூட இல்ல. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கம கமன்னு வருவாங்க. நான் நான் போய் பக்கத்துல நிக்க முடியுமா அவங்ககிட்ட? ஏன் நீ என்னோட ஃபீலிங்ஸ் உன்னால புரிஞ்சுக்கவே முடியல? அவ்வளவுதானே நீ புரிஞ்சுகிட்ட? இதெல்லாம் விட இவ்வளவு நேரம் நிக்கிறேன், எவ்வளவு வேகுது, ஒரு ஃபேன் கூட இல்ல, ஏசி தான் இல்ல, ஃபேன் ஏன் ரிப்பேர் பண்ணலாம்ல? ச்சே,
இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
இவனால என் மானமே போச்சு. நாலாயிரம் ரூபாய் கொண்டு போய் இப்போ ஒண்ணு வாங்கி போறேன். அவன் அவன் ரெண்டு மூணு மூட்டை தூக்கிட்டு போறேன். ச்சே, இன்னைக்கு இவனால என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எவ்வளவு அவமானமா போச்சு. இவனுக்கு சொன்னா புரியவே மாட்டேங்குது. நாலாயிரம் ரூபாய் கொண்டு போய் நான் என்ன ஷாப்பிங் பண்ண முடியும்? ஆமா, இவன் எங்க காணோம்? நான் திட்டுவேல எங்கேயும் ஒளிஞ்சிருக்கானோ? ரொம்ப நேரமா ஆளை காணோம். ரூம் என்ன பூட்டியே இருக்கு. என்ன பண்றா ரூம்குள்ள? ஓ, அவ்வளவு நேரம் ரூம்குள்ள இருக்கிற ஆளே கிடையாதே.
என்ன பண்ற ரூம்குள்ள இவ்வளவு நேரம்? ரூம்குள்ள என்ன பண்ற? என்ன இவ்வளவு நேரம் ஆகி கதவு திறக்க மாட்டான்? மாமா மாமா, ஐயோ, நம்ம திட்டினதுக்கு எதுவும் கோச்சுக்கிட்டானா? ஏய் கதவு திற, கதவு திற. ஏய் மாமா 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 கதவு திறடா. டேய் கதவு திற மாமா.
என்ன எதுக்கு கத்துற?
என்ன பண்ணிட்டு இருந்த?
நீ தானே ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொன்ன, அதான் ஃபேனை சரி பண்ணிட்டு இருந்தேன். இங்க பாரு, ஃபேன் ஓடுது பாரு.
சப்பா கடவுளே, அதுக்கு இவ்வளவு நேரமா நான் தட்டிட்டு இருக்கல, ஏதாவது ஒண்ணு சொல்லலாம்ல. தயவு செய்து இன்னொருக்கு அப்படி பண்ணாத.
நான் என்ன பண்ணேன்?
ஐயோ, நான் இனிமேல் காசு கேட்க மாட்டேன். இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாத, எனக்கு பயமா இருக்கு.
நான் இனிமே கேட்க மாட்டேப்பா.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஹாய் மக்களே, ஹாப்பி தீபாவளி.
இந்த மாதிரி பண்டிகை எல்லாம் எதுக்கு உருவாக்கி வச்சிருக்காங்கன்னா, காசு செலவு பண்றது கிடையாது, உறவுகள்லாம் சேர்ந்து கொண்டாடுறதுக்கு.
அதே மாதிரி ஹாப்பி தீபாவளிய ஹாப்பியா தான் கொண்டாடணும். நம்ம மட்டும் இல்ல, கூட இருக்க எல்லாரையும் ஹாப்பியா கொண்டாட வைக்கணும். ஹாப்பி தீபாவளிய ஹாப்பியா கொண்டாடுங்க.
இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்க அப்படின்றதான் இந்த கான்செப்ட்ல தான் இந்த வீடியோ சொல்லியிருக்கோம். ஸோ ஒருத்தவங்களை டிமாண்ட் பண்ணி அதுல வர மணியை வச்சு பண்டிகையை கொண்டாடணும்னு கிடையாது. இருக்கிற மணியில இருக்கிற பணத்துல எப்படி ஒரு பண்டிகையை சிறப்புடன் கொண்டாட முடியுமோ அப்படி கொண்டாடி மகிழ்ச்சியோட இருங்க.
Happy Diwali to.
அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோல பார்ப்போம். Stay tuned, bye.